எந்த ஊருப்பா?
கோயம்புத்தூர் மாவட்டம்.
என்னப்பா?
கோயம்புத்தூர் மாவட்டம்.
ஆ சொல்லுப்பா.
இது 9 வருஷம் ஆச்சுங்க ஆக்சிடென்ட் ஆகி.
ஆ
இது வரைக்கும் எதுவும் மூமெண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை.
5 ரூபா மடக்குங்க தம்பி. நல்லா வாங்கி கொண்டு போங்க. ஆ இந்த மாதிரி பண்ணி எவ்வளோ நாளாச்சு தம்பி?
9 வருஷம் ஆச்சுங்க.
யார் கூப்பிட்டு வந்தது?
ஆ அண்ணா 9 வருஷம் ஆச்சுங்க.
எவ்வளோ நாளாச்சு? பார்த்துக்குங்க. அதே நான் சொன்னது அதே. இது வந்து எப்படின்னா என் உயிர் மக்களே, அதாவது வந்து நரம்பு வந்தது அவருக்கு வந்து நரம்பு பிரச்சனை.
சரிங்க.
இது 80 லட்ச ரூபா செலவழிச்சாலும் இந்த கையை பழைய மாதிரி இப்படி கொண்டு வரலாம் சும்மா. அதாவது சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர் கட்டு பாண்டி மூடிய நொடன்னு அந்த கையை வந்து சூம்ப விடாது. அந்த கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நரம்ப உணர்வு கொண்டாடும். மற்றபடி ஒரு பழைய மாதிரி தூக்க வரா தூக்க மாட்டாங்கிறாலாம் அது கணக்கு அப்புறம். இந்த மருந்து வந்து கை கால் சூம்பாது. அந்த நரம்பை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் உணர்வு வந்துடும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுனாலையும் நீங்கள் கொடுக்குற மருந்து மாத்திரைனாலையும் ஆகாரத்தினாலையும் உங்களுக்கு பவர் வந்தாலும் வரலாம். ஆனால் இந்த மருந்து வந்து இந்த கை வந்து சூம்பாது. இப்போ இந்த கை எப்படி இருக்குன்னு நீ பார்த்து சொல்லு. நீ தான் கூப்பிட்டு வந்த. இப்போ வந்ததுக்கு எப்படி தெரியுது?
ம் நல்லா இருக்குங்க.
என்ன மாதிரி இருக்குது?
பரவாயில்ல. இது வரைக்கும் தான் இப்போ இது வரைக்குமே பாதி தான் வரும். இப்போ இது வரைக்கும் வந்துருச்சு.
ம்
மேலே வரைக்கும் அவனே கொண்டு போகிறான்.
அந்த கை இப்போ வந்து கருத்து கொஞ்சம் வெளுத்துருக்கு, தெரியுதா தெரியல?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதான் கணக்கு. இந்த மாதிரி இதுகள்லாம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர் கட்டு பாண்டி மூடிய நொடன்னு சரி செஞ்சுட்டே வரும்.
ம்.
அதாவது வாதத்தை வந்து முழுமையை வந்து குணப்படுத்தாது, மறுவாதம் வர விடாமல் காப்பாற்றி விட்றான். இந்த கையில் இருக்குது இங்கிட்டு வராது, இந்த காலுக்கு வராது, இந்த கைக்கு வராது. அது மாதிரி இந்த மூடிய மருந்து. மற்றபடி இந்த நீர்க்கட்டு, ரத்தக்கட்டு, சுளுக்கு, இந்த நாள் போட்டு போய் கல் மாதிரி இருக்குது, இரும்பு மாதிரி இருக்குது, கழுத்து வலியாக இருக்குது, கழுத்து டெம்பராக இருக்குது, முழங்கால்லாம் முட்டி வீங்கி ஊதி போயே இருக்குது, அப்படியே நீர் மாதிரி இருக்குது, ஜவ்வு கிழிஞ்சிருக்கு, இதெல்லாம் வந்து ஒட்டி விட்டுறோம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர் கட்டு பாண்டி மூடிய நொடன. ஆன்லைனில் கொரியரில் நாங்கள் மருந்து கொடுக்க மாட்டோம். எங்களுடைய வாசல், என்னுடைய இடத்துக்கு வந்து என்னுடைய தெய்வ பாறைக்கும் என்னுடைய வைப்ரேஷனுக்கும் என் தெய்வம் குடி கொண்ட இடத்துலேருந்து வாங்குறதே ஒரிஜினல் மருந்து. அந்த மருந்துக்கு உண்டான எல்லா பவரும் உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி ஆன்லைனில் போட்டோம்னா இங்கே சாமிக்கு ஒத்துவில்லை. அதே மாதிரி அடுத்தவங்கள்ட்ட வியாபாரத்துக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம். எங்கள் தெய்வத்துக்கு எங்கள்கிட்ட நேர்மையாக வந்து எங்கள் நேர்மைப்படி எங்கள் முகப்பருவப்படி வந்து வாங்கிட்டு போகணும். அதனால் யாரும் வியாபாரம் பண்ணுறோம்னா அதை வாங்கி தேய்ச்சி பயன்படலைன்னா நான் அதுக்கு பொறுப்பில்லை. என்னுடைய வாசலுக்கு வாங்க, என் இடத்துல வந்து வாங்கிட்டு போங்க. என்னப்பா நான் சொல்கிறது? எத்தனை இடத்துல ஏமாற்று வேலை நிறையா நடக்குது. என்னுடைய மூலிகை மருந்தை வாங்கிட்டு போயிட்டு பாதியை எடுத்துக்கிட்டு பாதியை வேற ஏதாவது கலந்து உங்கள்கிட்ட கொடுத்தா நான் பொறுப்பாக முடியாது. தயவுசெய்து சொல்கிற மக்களே, ஏமாறப்படாது. ஏமாந்த காலம்லாம் போதும். உங்களோட செலவு நடலாம் எப்படி செலவு அடைச்சாலும் இனிமேல் அந்த செலவு நாளைக்கு உண்டான வேலையே இருக்காது. அதனால் என்னோட வாங்கிட்டு போயிட்டு அந்த மருந்தில் அவங்க ஏதாவது ஒரு கலப்படம் பண்ணி கொஞ்சம் நல்ல மருந்தை பாதி எடுத்துக்கிட்டு பாதி ஏதாவது வியாபாரத்துக்கு பண்ணாங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கிட்ட வந்து நேரடியாக வந்து எங்கள் வீட்டில் வந்து வாங்கிட்டு போங்க. என்ன நண்பர்களே?
கரெக்டாக தப்பா?
சரியா சொல்றீங்க, கரெக்டாக சொல்றீங்க.
ஆமாம். நான் வந்து மற்ற ஆள் மாதிரி விளம்பர கம்பெனி நினச்சி நடத்துகிறேன் வேண்டாம் பாண்டி. என்னம்மா நீ தானம்மா அன்றைக்கி பேசுனது? சரி சரி. விளம்பரம் இருமா, விளம்பரம் பல பேரை பார்க்கணும்னா ஆள் மறந்துடுமா. விளம்பர கம்பெனி வச்சு நடத்தலை. என்னுடைய புத்தூர்கட்டு பாண்டி மூலிய நொட என்ன சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சக்தி கோழிப்பண்ணை அருகில் ஆத்துக்கால் ஓரத்தில் என் வீடு இருக்கு. எங்கள் வீட்டில் கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் கொடுப்பேன். இந்த எங்கள் வீட்டை தவிர வேறு எங்கேயும் போய் வாங்கி ஏமாந்துட வேண்டாம் நண்பர்களே. தம்பி நீ இன்னொரு ட்ரிப்பு வா. இப்போ வந்ததுக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்லைங்க.
காலில் பிளேட் வச்சிருக்கியா?
கால் எடுத்துருக்கு.
சரி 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 விடு, பார்த்துக்க. இந்த மருந்து வாங்கிட்டு போ, நான் சொல்கிறேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. தயவு செய்து மூலிகை மருந்தை நேரடியாக வந்து வாங்குங்க. புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை செலவா எல்லாரும் சாப்பிட்டாங்களப்பா காலைல டீ தான். அந்த மாதிரி யாரும் பசின்னு என் வீட்டில் வந்து யாரும் போகக்கூடாது. எல்லாரும் என் வீட்டில் என்னோட புத்துக்கட்டு பாண்டி அறக்கட்டளை செலவாக சாப்பிட்டு தான் போகணும். என் உயிர் மக்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதாவது இந்த மைக்கு கூட எதுக்காக நான் பிடிச்சி பேசுகிறோம்னா, நான் பேசுறது வந்து அந்த வீடியோ காம்பா இங்கே ரொம்ப தள்ளி லாங்கில் இருக்க ஆளுகளுக்கு என்ன பேசுறாரு என்ன பண்றாருன்னு தெரியாமலே ஒடியாந்து இருக்கிற கூட்டத்தோட கூட்டமாக வந்து ஆளோட ஆளுகளை அமைக்கி போறதை கூட தள்ளி விடுறீங்க. அந்த ஒரு வாரம் இருக்காங்க இந்த மைக்கை பிடிச்சி நான் பேசுறேன். அதே மாதிரி இந்த புத்தூர்கட்டு பாண்டி சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி இந்த மூலிகை நொட எண்ணெய் ஏதாவது இருக்குன்னா இந்த வாதம் சம்பந்தப்பட்டது, அதாவது வாதம் மறுவாதம் வரவிடாது. அந்த நரம்பு இறுக்கமா இருக்குது, அந்த நரம்பு இறுக்கத்தை குறைக்கும். மற்றபடி வாதம் வந்து குணமடையாது. மறுவாதம் வரவிடாது, மறு ஸ்ட்ரோக்கு வரவிடாது. மருத்துவம் மறு ஸ்ட்ரோக்கு வரவிடாது. மற்றபடி இந்த வாதம் நரம்பு, இந்த நரம்பு கிழிப்பு, இந்த ரத்தக்கட்டு, சுளுக்கு, வெரிகோஸு, இந்த வெரிகோஸ்லாம் பெருசு பெருசா இருக்கு பாருங்க. அந்த பெருசு பெருசா இருக்கிற நரம்பெல்லாம் சுருக்கத்தை காமிச்சு மறுபடியும் மறு வெரிகோஸ் வரக்கூடாது. மற்றபடி அங்கங்கே பத்தா இருக்கு, தேமல் மாதிரி இருக்கு, அந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்துக்குமே அந்த புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை வரணும். முக்கியமாக அந்த வாத சம்பந்தப்பட்டது, ஜப்பு வளர்றது, இடுப்பு வலிக்குது, கை வலிக்குது, இந்த நாட்பட்டது, இந்த ரத்த கட்டா இருக்கு, இந்த கால் வீங்கிருக்கு, சப்பு கிழிஞ்சிருக்கு, இது எல்லாத்துக்குமே சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நொட பேசணும். அதே மாதிரி நான் ஆன்லைனில் வியாபாரம் மருந்து வந்து விற்பனை செய்ய மாட்டேன். அதை நம்பி யாரும் வாங்க வேண்டாம். அதே போல இங்கே வந்து எங்க மருந்துன்னு சொல்லி யாரும் உங்களுக்கு கொடுத்தாலும் அதையும் நம்பி ஏமாற வேண்டாம். எங்க சாமிக்கு என்னுடைய பார்வைக்கும் என்னுடைய இடத்துக்கும் ஒன்று எங்கள் வீட்டார்கள் வசம் வாங்கணும், இல்லை அப்படின்னா என் வசம் வாங்கணும். மற்றபடி வேற யாரும் கொடுத்தாலும் அதை நம்பி ஏமாற வேண்டாம். தயவு செய்து சொல்றேன். ஏன்னா நிறையா ஏமாற்றம் நடந்துருக்கு. மக்களே உஷாராகி கரெக்டான இடத்துல வந்து கரெக்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மெயின் வந்து யாரு அவங்க கொடுத்தா இவங்க கொடுத்தாங்க, இவங்க விட்டு அவ விட்டு சொன்னா நம்பாதீங்க, நம்பவே நம்ப வேண்டாம். இந்த இடத்த பார்த்துக்கோங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி.
சக்தி கோழிமனைக்கு பக்கத்தில் ஆத்துக்கால் ஓரமே என் வீடு. என் வீட்டில் மட்டும்தான் இந்த மருந்தை எங்கள் சாமியை கொடுக்க சொல்லி குருமந்திரம் கொடுத்து எங்கள் தெய்வ வாசலுக்கு சேவமூர்த்தி அருளால அவர் பார்வை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மற்றபடி நீங்கள் யாரு விற்பனை பண்ணாலும் ஆன்லைனில் பண்ணாலும் வாங்க வேண்டாம். நீ வாங்குங்க வாங்காமல் போங்க, அது எனக்கு தேவையில்லை. என்னைய நம்பி வாங்க வேண்டாம். என் பொருள் அல்ல அது, என்னுடைய பொருள் வீட்டில் கொடுக்குறது. அதே மாதிரி இந்த டோக்கன் வந்து இருக்கிற இருந்து கிடைக்குங்க. இந்த வாத சம்பந்தப்பட்டதெல்லாம் மூலிகை மருந்து வாங்கி தேய்ங்க. இந்த நாள்பட்ட பிரச்சனைலாம் மூலிகை மருந்து வாங்கி தேய்ங்க. தேய்ச்சி விட்டு மூலிகை மருந்து முடிஞ்சோன்னே வாங்க. திருப்பி வந்து என்னோட கட்டலாமா வேண்டாமான்னு என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லிடுறேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. டீ காப்பிலாம் சார், டீ காப்பிலாம் சரி, இதெல்லாம் போடுங்க. எல்லாமே சாப்பிட்டோம். நீ சாமியை கண்டு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. யார் ஆன்லைன்ல மருந்து கொடுத்தா நம்பி ஏமாற வேண்டாம். என்னுடைய மருந்து, என்னுடைய வாசல், என்னுடைய இடம் தான் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி. திருப்பி திருப்பி சொல்றேன், போன் எடுக்கிறதுக்கு ஆள் போட்டாச்சு, பேசுவாங்க, பேசிக்கோங்க. அதே மாதிரி குரியரோ ஆன்லைன்ல எங்களால் கொடுக்க முடியாது. என் தெய்வ கட்டுப்பாடு, என் வாசலை வாங்கிட்டு போறதுதான் ஜெயிக்கும் பலிக்கும். அதனால அடுத்தவங்க அண்ணன் தான் அதுன்னு சொன்னா ஏமாற வேண்டாம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. சரி சரி. அதாவது அண்ணே, தம்பி வந்து ஃபோன் அடிச்சு என்கிட்ட கேட்டிய, அண்ணே இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இப்படி இருக்குது, என் பிள்ளை ரெண்டுக்குமே அப்படித்தான் இருக்குன்னு சொன்னீங்க. நான் வந்து என்ன சொன்னேன், இந்த மாதிரி நடக்கிறானா உணர்வு இருக்கான்னு கேட்டேன். உணர்வுலாம் அரையும் குறையமாக இருக்குனீங்க. அப்போ நான் என்ன சொன்னேன் திருப்பி, அண்ணே அந்த மாதிரி ரொம்ப உங்களுக்கு வந்து பிரச்சனை அதிகமாக இருந்தால் மட்டும் கூட்டிகிட்டு வாங்க, இல்லை நார்மலாக அந்த மாதிரி பிரச்சனைனா உங்களுக்கு ஆயில் மட்டும் தரேன், நீங்கள் தேய்ச்சிட்டு வாங்க. நீ இல்லை நீங்கள் என்கிட்ட வந்து பார்த்து கன்சல்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிறோம்னு சொன்னீங்க. தம்பி நிமிட்றா, அவ்வளோண்டா வாங்கிக்கிறோம். நீ அதே வழியாக கூட்டு வந்துட்டிய. அதே மாதிரி இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் கட்டெல்லாம் போட முடியாது, மூலிகை மருந்தில் தான் ஜவுரியம் பண்ணும். இந்த எண்ணெய் வந்து நான் உங்களுக்கு தந்திருக்கேன், நல்லா உரசி தேய்ச்சி நான் சொல்கிற மாதிரி பக்குவப்படி பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு திருப்பி தேவை நல்லா இருக்குது, மாற்றமாக இருக்குன்னா பாயில தூக்கிட்டு வந்துருங்க. சரியா? நான் சொன்னதெல்லாம் வீடியோவில் சொன்னது உண்மையாக பொய்யா?
உண்மைதானே?
நீங்களாம் என்ன சொன்னீங்க?
வந்து பார்த்துட்டு போகிறோம்.
நானாக வந்து பார்க்குறேன். நான் வந்தோன்னே உங்களுக்கு கரெக்டாக சொல்லலை பார்த்தீங்களா?
இல்லை,
நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு யார் வந்தாலும் என்னோடய இன்ஸ்டாகிராம் நண்பர்கள் வந்து யார் வந்தாலும் நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வந்து அனாவசியமாக கார் வாடகை கொடுத்து செலவழித்து மறுபடியும் போயிடக்கூடாது. உங்களுக்கு வந்து ஆயில் மட்டும் தர்றோம், அதுக்கப்புறம் தேய்ச்சி பாருங்கள். எலும்பு முறி பெரிய பெரிய முறிவாக இருந்தாலும் வந்துருங்க. இந்த மாதிரி வந்து வாத சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி நரம்பு பிரச்சனை, கையால் உணர்வு இல்லாதெல்லாம் தூக்கிக்கிட்டு இங்கே வந்து சிரமப்பட்டு காசில் செலவழிக்க வேண்டாம். எங்களுடைய மூலிகை மருந்து நுடையணையை தேய்ச்சி பாட்டு உணர்வுகள் மாற்றம் இருந்தால் மட்டும் வாங்க. என்னென்ன நான் சொல்கிறது?
சரிங்க.
நான் வீடியோவில் சொன்ன மாதிரி நேச்சராக இருக்கேன்னா இங்கே வந்து நான் மாறி இருக்கேன், கரெக்டாக இருக்கேன்.
இல்லைண்ணே, மாறல, கரெக்டாக இருக்குது.
இதுதான் என்னோடய ஸ்டைலு. நீங்களே எத்தனை பேர் வந்து பார்த்தீங்க, எல்லாருக்கும் அப்பைக்கப்போ ரிமூவ் பண்ணி காமிச்சேன். இது பாவம் நாளாகி நாளாகி தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். என்னுடைய இடம் இதுதான். போர்டை பார்த்துக்கோங்க, யார் வந்தாலும் போர்டை கரெக்ட் பண்ணி வந்துக்குங்க. ஐயா நீங்களும் இன்ஸ்டாகிராமில் பார்த்து வந்தீங்களா? மடக்குங்க.
இப்போ வந்ததுக்கு பிறகு இந்த கரெக்டாக சொல்லுங்க.
நல்லா நல்லா இருக்கு.
கையை வந்து முன்னாடி சாப்பிட்ற வரைக்கும் சிரமமாக இருந்துச்சு. பார்த்துங்க, சந்தோஷம். உங்கள்கிட்ட 15 பேர் பார்த்துக்கிட்டுப்பா, நல்லா இருப்பா எல்லாரும். யாரும் அவசரப்பட்டு என்னை கேட்காம பர்மிஷன் கேட்காம தூக்கிட்டு வந்துட வேண்டாம். நான் வர சொன்னா மட்டும் வாங்க. இப்போ அந்த தம்பியோட பழனிலேருந்தே வந்திருக்காப்புல. ஏப்பா இங்கிட்டு வாப்பா, ஒன்னே மட்டும் தான் எடுக்கிறேன், இங்கிட்டு வாடா வா, நல்லா விளம்பரம் தானே. சரி பரவாயில்ல, வெக்கப்படுறாப்புல தம்பி. சரி போயிட்டு வாங்கய்யா. பார்த்துங்க, யாராக இருந்தாலும் நான் சொல்லி வர சொன்னால் மட்டும் வாங்க. சும்மா தூக்கி செலவழிச்சிக்கிட்டு தெரிய வேண்டாம். ஃபஸ்ட்டு ஆயில்மெண்ட்டை நுட எண்ணெயை தேய்ச்சி பாட்டு உங்களுக்கு ஓரளவு மாற்றம் இருந்தால் மட்டும் இந்த மாதிரி கேஸுகளை தூக்கிட்டு வாங்க. மற்றபடி எவ்வளோ பெரிய எலும்பு முறிவாக இருந்தாலும் சரி, சவ்வு கிழிஞ்சாலும் சரி, காடு வீங்கியிருந்தாலும் சரி, ரத்தக்கட்டு உறைஞ்சிருந்தாலும் சரி, நீங்கள் நேரடியாக கன்ஃபார்மாக வந்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கேஸுகள், நரம்பு பிரச்சனை, கழுத்து வலி, கழுத்துனால நரம்பு ஸ்ட்ரோக் ஆகிருக்கு, இது மாதிரி எல்லாம் எங்கள்கிட்ட ஆலோசனை பண்ணி கேட்டுக்கிட்டு வாங்க. வர சொன்னால் மட்டும் வாங்க. தயவு கூர்ந்த நண்பர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வர்றது இடம் பார்த்து கரெக்டாக வாங்க. பாண்டியானா ஏமாத்திடுவாங்க. என் மூஞ்சி அடையாளம் வீடியோ எல்லாமே நான் உங்கள்கிட்ட அப்பைக்கப்போ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். சரிங்கய்யா, பாவம்ங்கய்யா. ஐயா கையை மேலே தூக்குங்க, கையை மேலே தூக்குங்க. அப்படியே வாங்கி கொண்டு போய் சாப்பிட்டு பாருங்க. நல்லா வாயில் ஒட்டுவேன் நான், வாயில் ஒட்டுங்க. இனிமேல் நீங்கள் இந்த கையில் டீ காப்பி எல்லாமே சாப்பிட்லாம். இந்த மாதிரி வாயில் கொண்டு போய் வச்சு எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாதம் ஆச்சு. எந்த ஊர்?
மேலூர்.
மேலூர். பாருங்கள், இது என்னென்ன வைத்தியம் பார்க்கலாமா கட்டு போடலாமான்னு இப்போ நான் சொல்லிடுவேன்.
சரி
இது ஏன் அதை எடுத்து வைக்கிறேன்னா, தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல போய் மக்கள் இடம் தெரியாமல் ரோடு ரோடாக தெரிஞ்சு ஆஸ்பத்திரி அது இதுமா போட்டு எனக்கு ஒரு நாளைக்கு 500 ஃபோன் அடிக்கிறாங்க.
சரி,
என்னால் அட்டன் பண்ண முடியல. தயவுசெய்து யாரும் என்னை தப்பாக நினச்சிட வேண்டாம்.
அதெல்லாம் ஒன்றும்
நீங்கள் பார்க்கணும் கூட்டம் அந்த மாதிரி நான் எல்லா கூட்டத்தையும் நான் சமாளிக்கணும், வீட்லேயும் சமாளிக்கணும். அதனால் யாரையும் என்னடா ஃபோன் எடுக்கலன்னு நினைக்க வேண்டாம். வீட்டில் பேசுவாங்க, வீட்டில் பேசிவிட்டு நான் ஃப்ரீயாக இருந்தால் பேசிடுவேன். இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட கன்சல்ட் பண்ணி கேட்டுக்கோங்க, சரிங்களா? நீங்களும் இன்ஸ்டாகிராம் பார்த்தே வந்தீங்களா? பார்த்துவாங்க. எல்லாருமே பொறுமையாக இருந்து நல்லா வைத்தியம் பாட்டு போங்க. நீங்கள் உட்காருங்க, நான் மருந்து வச்சுருக்கேன், உட்காருங்கய்யா.
சரி, இங்கே உட்காந்து இங்கே.
ஆமாம், யார் வந்தாலும் ஃபோன் அடிச்சுட்டு தான் வரணும். ஐயா உட்காருங்க, உட்காருங்க, நான் வர்றேன். அது வர்றேயா. பார்த்துங்க, யாராக இருந்தாலும் கரெக்டாக வந்து காமிச்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வர சொன்னால் மட்டும் வாங்க. அந்த வாதம் சம்மந்தப்பட்டது மட்டும். நான் வர முடியாத சூழ்நிலைனா நான் ஆயில்மெண்ட் புத்தூர்கட்டு பாண்டி நுடை எண்ணெய் எலும்பு முறிவு சம்மந்தப்பட்டது, கையால் வீக்கம், நீர்க்கட்டு, சதப்பிரட்டு, எலும்பு முறிவு சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி வாத நீர், ரத்தக்கட்டு, சுளுக்கு எல்லாத்துக்குமே ஒரே மருந்து. எல்லாருமே தேய்ச்சிக்கலாம். தேய்க்கையில் என்கிட்ட கேட்டுக்கிட்டு எப்படி தேய்க்கிறது என்ன பண்ணுறதுன்னு என்கிட்ட கேட்டுக்கோங்க. நான் விவரத்தை சொல்லுவேன். அது மாதிரி தேய்ச்சிக்கிட்டு அது மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. சாப்பிட்றேன்னா என்ன இல்லை, உணவு முறை. அதனால் யாராக இருந்தாலும் தயவு செய்து ஃபோன் அடிக்காமல் என்னை பார்க்க வேண்டாம், ஏமாற்றுவாங்க. என் முகத்தை பார்த்துக்கோங்க. என்னோடய வேலை திறமை இருக்குது. நான் வர சொல்கிற ஆள் மட்டும் வாங்க. எலும்பு முறிவு எவ்வளோ முறிவாக இருந்தாலும் நீங்கள் வாங்கிடலாம். இந்த மாதிரி வாத நரம்பு நரம்பு சம்மந்தப்பட்டெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு பாருங்கள். பாண்டி, புத்தூர்கட்டு பாண்டி.
ஐயா தண்ணியை வாயில் வச்சு குடிங்க, கொண்டு போங்க. வெரி குட், வாய் கொண்டு போங்க, கொண்டு போயிருங்க. இப்போ கொண்டு போனீங்கல்ல, அது மாதிரி கொண்டு போங்க. நல்லா கொண்டு போங்க. நல்லா கொண்டு போங்கய்யா, கொண்டு போங்க. வாயில் வச்சு குடிக்கலாம் நீங்கள். அப்படி கீழே வைங்க. போதும் விடுங்க, போதும் விடுங்கய்யா, போதும் போதும். இந்த மாதிரி தண்ணி வாய்க்கு கொண்டு போய் ரொம்ப நாளாச்சா? இனிமேல் நீங்கள் சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது எல்லாமே நீங்கள் இந்த ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த ஒரு கட்டு போதும் உங்களுக்கு. அடுத்து வந்து மூலிகை மருந்து மட்டும் வாங்கி கொண்டு போய் தேய்ச்சி பாருங்கள். இந்த பையன் வந்து உங்களை மாதிரி வந்த வாத ஸ்ட்ரோக்கு தான் வரான். தம்பி உனக்கு வைத்தியம் பார்த்து சௌரியம் பண்ணா அந்த மூலிகை எண்ணெயில் சௌரியம் பண்ணா பக்கத்தில் வந்து சொல்லு, உனக்கு நீ பேசுகிறே கேட்காத சொல்லு.
வைத்தியத்தில் மூலிகை எண்ணெய்.
இந்த எண்ணெயிலே சௌரியம் பண்ணனா இது வரைக்கும் கட்டு போட்டிருக்கேனா?
கட்டு இல்லை,
இல்லை. இந்த மாதிரி வாத ஸ்ட்ரோக்கு மட்டும் என்கிட்ட ஃபோன் அடிக்காமல் வந்துடாதீங்க. எலும்பு முறி சம்மந்தப்பட்ட வாங்க, தயவு செய்து சொல்கிறேன். இது விளம்பரத்துக்காண்டி போட வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஆள் ஒரு ஆள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. யார் வாத நரம்பு வாத ஸ்ட்ரோக்குன்னா எங்கள்கிட்ட ஃபோன் அடித்து கன்ஃபார்ம் பண்ணி வரலாமான்னு கேட்டுக்கிட்டு வாங்க. இப்போ அவருக்கு வந்து கையை மடக்கியா, கையை மேலே தூக்கியா, சூப்பர்யா, இந்த இவர் சரியாயிட்டாரு, இவர் இப்போ தான் வந்திருக்காப்புல ஐயா, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை கொடுத்துருவேன். எனக்கு ஃபோன் அடிக்காமல் வாத நரம்பு வாத ஸ்ட்ரோக்கு மட்டும் என்னைய கன்ஃபார்ம் பண்ணாமல் யாரும் வர வேண்டாம்.
கட்டெல்லாம் இல்லை, கட்டெல்லாம் இல்லை நமக்கு.
மற்ற என்னப்பா கட்டே இல்லாமல் உனக்கு சரி பண்ணிருக்கேன் போ. தள்ளு ஆளுகளையும் காமிப்போம். ஐயா நீங்கள் என்ன வந்து உள்ளே வந்து வாங்கிட்டு போங்கய்யா. நீங்களாம் இன்ஸ்டாகிராம் பிராண்டு தானே, வாங்க. நான் சொல்கிற ஆள் மட்டும் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. எல்லாரும் வந்து என்னை பார்க்க வேண்டாம். எலும்பு முறிஞ்சால் மட்டும், எலும்பு முறிஞ்சு உடஞ்சிருக்குன்னா மட்டும் என்னை நேரம் வந்து பார்க்கலாம். இந்த வாத நரம்பு வாத ஸ்ட்ரோக்கு வாத சம்மந்தப்பட்டது இது எல்லாமே என்னை வந்து பார்க்க வேண்டாம். புத்தூர்கட்டு பாண்டி நொட என்ன எல்லா விதமான வலிகளுக்கும் எலும்பு முறிவு சம்மந்தப்பட்டது, இந்த வாத கடுப்பு வாத ஸ்ட்ரோக்கு அனைத்து விதமான மூலிகை மருந்து என்னால் கொடுக்க முடியல. மக்கள் ஒரு நாளைக்கு 500 ஃபோன் அடிக்கிறாங்க, என்னால் அட்டன் பண்ண முடியல. இப்போ வந்துட்டே நீங்கள் எத்தனை போனீங்க பார்த்தியா? என்ன வந்து ஃபோன் அட்டன் பண்ண முடியல. வீட்டில் இதுக்குன்னே ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்குனே ஆளை உட்கார வச்சிருக்கேன். அதனால் என்னடா ஃபோன் எடுக்கலன்னு என்னை வருத்தப்படாதீங்க. எனக்கு வேலை அந்த மாதிரி வேலை. தயவு செய்து வந்து என்ன வாங்கிட்டு போகிறோம் அந்த வாங்கிட்டு போங்க. பெருசாக தூக்கிட்டுலாம் வர வேண்டாம். ஆளுகளை செலவை ரொம்ப அடிக்க வேண்டாம். வண்டி வாடகை கார் வாடகைன்னு உங்களுக்கு ரொம்ப செலவாகும். என்னோட கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. பாண்டி தோரணம் வச்சுட்டு புத்தூர்கட்டு பாண்டி வாங்க, சும்மா வாங்க. வாங்க தம்பி, டிரைவர் தம்பி இங்கிட்டு வாங்க. அதாவது உங்களுக்கு வாதம் எத்தனை வருஷம் ஐயா இருக்குது?
இப்போ தான் இங்கே 3 மாதம் ஆச்சு.
3 மாதமாகிடுச்சு. அதாவது ரொம்ப பேர் என்ன பண்ணுறாங்கன்னா யூடியூப்பு ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமில் பார்த்து வாத ஸ்ட்ரோக்கு வரலாம், இந்த மாதிரி நடந்து இப்படி வர்ற ஆள் வரலாம், தப்பு இல்லை. ஆனால் படுத்த படுக்கையாக படுத்திருக்காள், தூக்கிட்டு வர்றாள், இந்த மாதிரி இதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. நாங்கள் சொன்னால் மட்டும் வாங்க. என்னங்கய்யா? ஏன்னா கார் வாடகை நிறையா செலவழித்து வந்து பாவம் ரொம்ப பேர் வர்றா, பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு.
நாங்களே உங்களை இது பார்த்தோம் வந்தோம், வாட்ஸ்அப்பில் பார்த்தோம் வந்தோம்.
ஆமாம், பார்க்க கஷ்டமாக இருக்குது. அதனால் இனிமேல் என்னை தேடி வர்ற ஆள் வாதம் சம்மந்தப்பட்டதுக்கு இந்த மாதிரி நடந்து வந்தால் மட்டும் வாங்க. அப்படி வர முடியலையா, குருத்துவால் தண்டோட நஞ்சிருக்கு, உணர்வு இல்லை, எனக்கு வந்து கால் மரத்து போச்சு கை மரத்து போச்சுங்கிற ஆள்லாம் புத்தூர்கட்டு பாண்டி எலும்பு முறிவு என்ன, அதாவது மூலிகை என்ன, நுடை என்ன, இது வந்து நாங்கள் வந்து இப்போ மக்கள் எல்லோரும் நிறையா கேட்கவும் நாங்கள் வந்து திங்கக்கிழமைக்கு மேலே தான் நான் அனுப்புற மாதிரி இருக்கேன். அப்படிங்கிற யாராக இருந்தாலும் இந்த மாதிரி நடந்து வந்தால் மட்டும் வாங்க. படுத்த படுக்கையாக இருக்காங்கன்னா தயவுசெய்து வர வேண்டாம். கார் செலவு கூட வரும், 5000 10,000 செலவழிச்சு வரணும். நாங்கள் கொடுக்குற தைலத்தை எலும்பு முறிவு என்ன, கையால் கடுப்பு, வாதம், வாத ஸ்ட்ரோக்கு, நரம்பு கடுப்பு, வாத நீர், முட்டி தேய்மானம், முழங்கால் வலி, எலும்பு முறிவு வலி, இது மாதிரி இது எல்லாத்துக்குமே ஒரே எண்ணெய் தான். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் தேய்ச்சிக்கலாம், கிடையவே கிடையாது. உங்களால் வர முடியாத ஆளுக மட்டும் நீங்கள் வந்து எண்ணெயை வாங்கிட்டு போங்க. வர முடிஞ்ச ஆள் மட்டும் வந்து நேரம் வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க. இந்த எவ்வளோ ஒரு எலும்பு முறிவாக இருந்தாலும் சரி, அதை நான் வாங்கன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட மட்டும் கன்சல்ட் பண்ணிட்டு வாங்க. எலும்பு முறிவு என்ன, புத்தூர்கட்டு நொடை என்ன, எலும்பு முறிவு நொடை என்ன, அதுக்கு பேர். அதனால் நாங்கள் வந்து உங்களுக்கு தயார் பண்ணி அனுப்பையில் நீங்கள் வாங்கிக்கோங்க. பாண்டி, புத்தூர்கட்டு பாண்டி, என்னை ஆள் அடையாளத்தை பார்த்துங்க. என்னை வச்சு ரொம்ப பேர் சீட்டிங் பண்ண பார்ப்பாங்க. என்னுடைய நம்பர் 96 29 79 49 61 நம்பர் தான். வேறு எந்த நம்பரும் நீங்கள் லிங்க்லேயோ இல்லை கமெண்ட்லேயோ போட்டால் ஏற்றுக்க வேண்டாம். என்னோட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. என்னங்கய்யா, இனிமேல் உங்களுக்கு நான் வைத்தியம் பார்க்க ஆரம்பிக்க போகிறேன். சரி.